இப்போ நாங்கள் biriyani செய்ய போகிறோம். எனக்கு செய்வோம்மா.
ம் செய்யுங்க.
ம்
செஞ்சுட்டு ஒரு டப்பால போட்டு எடுத்துட்டு வாங்க. போய் நல்லா நேச்சுரலான இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம்.
போகலாம். ம் ஃபைவ் மினிட்ஸ் biriyani.
ம். இவங்க தான் biriyani செய்கிற வெங்காயம், சரி வெங்காயம் போடுற biriyani
biriyani நல்லா வரணும்னா ஒழுங்கா பேசுங்க, இல்லைன்னா சரியா செஞ்சு தர மாட்டேன். எங்க இப்ப பேசுங்க பாப்போம்.
இவங்க தான் பாத்திரம் கழுவுன
ஏய்
biriyani செப்பு.
செஃப் கரண்டி எடுத்து கொடுங்க. நீ biriyani செய்யி, நான் போய் குளிச்சுட்டு சீக்கிரம் ரெடியா ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இன்னைக்கு எங்கேயாவது வெளியில கிளம்பி இன்னைக்கு biriyani செஞ்சு எடுத்துக்கிட்டு வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு சின்ன குட்டி பிளானு. அதனால நான் சமைச்சிட்டு இருக்கேன், அவங்க குளிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ரெடி ஆயாச்சு. இனிமேல் ரெடி ஆகிட்டு வெளில போய் சாப்பிடலாம், அவ்வளோதான். ஏன்னா எப்பயுமே வெளில போய் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்பயுமே அவங்க வெளி சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. அதனால சரி இன்னைக்கு நான் biriyani செஞ்சு எடுத்துட்டு போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். வெளியில எல்லாம் சாப்பிட்டா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, போதும் நம்மளே செஞ்சு நம்மளே எடுத்துட்டு போய் நம்மளே சாப்பிடலாம், ஓகே அது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு ஓகேன்ட்டு போயிட்டாங்க. ரெடி ஆனோன்னே வெளில போய் சாப்பிடலாம். சாப்பிடலன்னு பார்த்தா பசி தாங்க முடியல, அதனால இங்கேயே சாப்பிட்டு போயிடுவோன்ட்டு வச்சுட்டாங்க. ரைத்தா, ஊறுகாய், முட்டை, biriyani, சிக்கன் biriyani வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பசி தாங்க முடியலன்னு. ஃபைனலாக வெளில கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம்.
ஒரு தடவை கல்லணைக்கு வந்துட்டோம். ஆமாம், சமைச்சி எடுத்துகிட்டு வெளில வந்து சாப்பிட்றதுக்குள்ளே பசி தாங்க முடில. அதுக்கு இங்கே வந்து நம்ம என்ஜாய் பண்ணவும் முடியாது. வந்து சாப்பிட்டுட்டு ப்ளேஸ் தேடிக்கிட்டு இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து என்ஜாய் பண்ணோமா போனோமா அப்படின்னு இருக்கலான்ட்டு வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸை முதல்ல பார்த்துட்டு அப்படியே மெதுவாக பொறுமையாக நடந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டோம்.
சாப்பியா?
சஃபி அப்பாவும் போயிட்டு இருக்காங்க உள்ள போய் விளையாடலான்ட்டு.
ஃபைனலாக அங்கே வந்தாச்சு. பாலத்துக்கிட்ட குளிக்கிற இடத்துக்கிட்ட வந்தாச்சு. என்னங்க தான் ஏன் அப்பா எங்கெங்கெல்லாம் ஏறி ஏறி இறங்க வச்சுச்சுங்கன்னு முடியல என்னால். விளாட்றதுக்கு போகணுங்கிறான் சஃபி, குளிக்க போகணுங்கிறான், ஒன்றும் சொல்லிக்க முடியல. இதில் வேறு அங்கே பாருங்க ரெடியாக போயிட்டு இருக்குங்க அதுங்க பாட்டுக்கு. எனக்கு நான்
குரங்கு பாருங்க.
மூணு மங்கி வேறு எங்கேருந்து எங்கே இழுத்துட்டு போகுது. எம்மா முடியலம்மா, ஏற்றி ஏற்றி இறக்கி எங்களால்.
சரி பரவாயில்ல.
சரி போய் என்ஜாய் பண்ணுங்கன்ட்டு நான் பாட்டுக்கு இங்கே உட்காந்துக்கலான்னு பார்த்தா இதுங்க கீழே இறங்கி போய் அழகாக தண்ணியில் ஆட்டம் ஆடிக்கிட்டு விளாண்டுட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு உட்காந்துக்கலாம், செல்லு இந்த ச திங்ஸ் எல்லாம் சட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கலான்னு பார்த்தா என்னையும் சேர்த்து இறக்கிட்டு போயிடுச்சுங்க கீழே. பாருங்க ரெண்டும் என்ன பண்ணுதுங்கன்னு. குளிக்கிறதுக்கே போயிடுச்சுங்க. இன்றைக்கி அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. கிளைமேட் என்ன ச கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் போயிட்டோம். பாருங்க ரெண்டும் எப்படி போகுதுங்கன்னு.
ஐயோ பயமா இருக்குடா.
என்னையும் வேறு அந்த இதில் ஏப்பா இதில் வழுக்கி வேற விட்டுக்கிட்டு இதில் ஏற முடியல. ரெண்டு ப ஸ்டெப்பு படி மாதிரி இருக்குது. அதில் இன்னொரு படியில் வேற ஏற சொன்னார், என்னால் முடியல.
பயந்துட்டு ஏற வேண்டியதா இருக்கு.
நான்லாம் ஏறலப்பா, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு அப்படியே நின்றுட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு.
எத்தனை இடத்துல நான் குரங்கு மாதிரி தாவுறது?
பாருங்க தண்ணியை பார்த்தோன்னா தலைவருக்கு ஒரே குஷி, சின்ன தலைவருக்கு, அதில் பெரியவங்களுக்கும் ரொம்ப குஷி.
எவ்வளோ தாவுல தாவு அப்படின்னு தாவுது. ஏறு தாவு தாவு.
ஃபைனலாக எல்லாம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.